நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இறைவனோட மாபெரும் அருள் கொடையால் புதிய ஸ்டிக்கர் வடிவமைத்து கொடுக்கப்பட்டிருக்குது நம்ம ஆட்டோ ஸ்டாண்ட் நண்பர்களுக்கு. பள்ளிப்படை ஆட்டோ ஸ்டாண்டு பைசல் மஹால் இதில் இருக்குது. அதே போல் இந்த பள்ளிப்படை ஆட்டோ சங்கத்திற்கு கிளைகள் கொத்தட்டை, பீமுட்லூர், கொடிப்பள்ளம், பெரியமது, இன்னும் இன்னும் சில நாளில் கிள்ளை மற்றும் பரங்கிப்பேட்டையிலையும் அமைய இருக்கிறது. இதுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. புதுசாக புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு வருக வருக என அன்போடு வரவேற்றும் அவர்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். ஆட்டோ ஓட்டுநர் ஒற்றுமை ஓங்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுநர்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய நோக்கம் வளர்ச்சி நோக்கி செல்லணும். ஆட்டோ ஓட்டுநர்கள் வளர்ச்சி நோக்கி செல்லணும். சமுதாய பணியை நோக்கி செல்லணும். இறைவனோட அருள்கொடையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. நோக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நோக்கம் தான். ஒன்று, சமுதாயத்துக்கு நம்மளால் நன்மை இருக்கணும். இன்னொன்று, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நன்மை இருக்கணும். இந்த ரெண்டு நன்மையும் சேர்ந்தது தான் இந்த சங்கம்.